ஐயா ஐயா அபயம் ஐயா. ஓட்டுற மன்னா ஐயா அபயம் அல்ல அபயம் ஐயா.
போய் பாப்போமா?
ஆ பெரியவ போங்க, பயப்பட, நான் இருக்கிறேன்.
அதுக்கு ஏன்டா அப்படி கையை காட்டுற?
வாங்க போலாம்.
அப்படிதான்.
எல்லாம் பயந்து ஓடுறாங்க. ஐயோ ஐயோ.
கோபமா இருப்பான் போல இருக்குது. தெரியல தெரியல தெரியல.
என்ன முழு பங்கா?
நம்மளை தேடி வந்து எவனோ ஒருத்தன் வர்றான் அப்படின்னா நம்ம எதிரியா தான் இருப்பான், எதிரியா இருப்பான்.
ஆமா, நம்மள கொல்றதுக்கு வர்றான். ஆமா ஆமா ஆமா
அப்பனை கொண்டால மவனையும் கொல்லான்னு வரனா வருவான்.
ஆமாடா.
சாட்டி எடுத்து அடிங்க செம்மத்தியா.
ஏய் ஏய், என்னடா அவன்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற?
ஒன்னும் சொல்லிங்க, யாரோ அபயம்னு வர்றாங்க, ஆபத்து வந்தா காப்பாத்துறேன்னு சொல்லி கொடுக்குறேன் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ ம்
பாவம் மவராசன்.
நிஜமாலுமே அப்படித்தான் சொன்னானாம்மா.
இல்ல அடிக்க சொல்ற சாட்டி எடுத்து பளிர் பண்ணு போக சொல்றாரு.
அவங்க தூக்கநாள் பேசுறாங்க இல்லைங்க,
இல்லையா?
ஆ
சாட்டி எடுத்து பளிர் பண்ணு.
அவங்க தூங்கனால பேசுற அந்த புள்ள தெரியல.
அப்படியா?
எஜமா, நீங்க தைரியமா போங்க. தைரியமா போங்க, பயப்படாதீங்க. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நீங்க போங்க.
நீ இருக்கிறது எனக்கு பயமே. இல்லைன்னா கூட நான் தைரியமா போயிருவேன்.
சரி, நான் போய் சொல்றேன், இருக்கேன்.
நான் வந்திருக்கேன்னு சொல்லு.
நில்லுங்க சொல்லு.
யாரா யாரு யார் வந்திருக்கிறான்?
எஜமா, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஐயோ,
மொத்தம் யாரோ எதிரி தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
எதிரி?
ஆமா, எவனா இருந்தாலும் சரி, இங்க பாருங்க, யார் என்ன விசாரிக்க கூடாது, கேட்க கூடாது.
என்னை கொல்ல வந்திருக்கிறான். சும்மா விட்டு
அடி செம்மத்தியா அடிங்க, அடிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
அப்படியா? என்னை கொல்ல வந்த கூத்தவனாக இருக்கிறான் அவன்.
ஆமா,
அதனாலே ஏய் யாரடா நீ? யாரடா?
ஐயா,
எதற்காக வந்தாய்? ஐயோ,
சாப்பிடு சாய்.
யார் என்னவென்று கேட்காமலே அடித்து துன்புறுத்தலாமா?
என் மந்திரி சொல்லிவிட்டான், கவன நாடகமாடி உங்களை கொல்வதற்காக இவன் வந்திருக்கிறான் என்பதற்காக.
ஓ, அவன் சொன்னால் நீங்கள் செய்தீர்கள்.
ஆமா,
அப்ப அவன் என்ன சொன்னாலும் நீங்க செய்வீங்களா?
அவன் புத்தி மந்திரி என்னை சொன்னாலும் செஞ்சுதான் ஆகணும்.
அப்ப அவன் நாளைக்கு
அங்க அங்க ஓடுற, அதுக்குதான் அவன் அங்க ஓடிட்டானே.
பாத்தியா, வந்த ஒண்ணு
இல்ல, அவன் சொன்னான்னு செய்யறீங்களா தான் கேட்டேன். ஐயா, நான் உங்களுடைய எதிரி அல்ல.
யாரடா?
உங்களுக்கு
அத்தராஜ ஜாமையிலே சாம வேலையிலே யாம வேலையிலே அங்க வந்திருக்கிறாய் என்றால் அபயம் அபயம் என்று எதற்காக வந்தாய்?
பயமுறுத்திட்டே இருக்கிறானே. உங்களிடத்திலே ஒரு உதவி கேட்டு வந்திருக்கிறேன்.
உதவியா? நான் கொன்று குவித்து தானடா பழக்கம், உதவி செஞ்செல்லாம் பழக்கம் இல்லறா.
இதுவும் ஒரு கொன்று குவிப்பது போலதான்.
எப்படி சொல்கிறாய்?
இதோ அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய அரவக்கொடி துரியராஜன் நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன்.
ஓ, யாருக்குமே சிறை வழங்காத மன்னாதி மன்னன் மகடமடி வேந்தர் ராசாதி ராசன் அரவக்கொடியோன் சர்வக்கொடியோர், அப்படியாப்பட்ட வெண்கல சரீரம் படைத்தவன் சிறிய மன்னனா நீ?
ஆமா, உண்மைதான்.
நீ என்னடா உனக்கு
இதோ என்னுடைய எதிரிகளை கொல்வதற்கு உங்களிடத்திலே உதவி தேடி வந்திருக்கிறேன்.
எதிரிகளா?
உண்மைதான்.
யார் எதிரிகள்?
என்னுடைய சித்தப்பார் மக்கள் பாண்டவர்களோ என்னுடைய எதிரி.
பாண்டவர் உனக்கு எதிரியா?
உண்மைதான்.
எப்படி எதிரியானார்கள்?
அரியா சிறு வயது ஏற்பட்டது. என்ன நடந்தாலும் பாண்டவர்களை வெற்றி பெற்று வருகிறார்கள்.
சரி,
சரிபாதியாக நாட்டை பிரித்தார்கள். விடக்கூடாது. அவர்களை கொன்று விட்டால் இந்த நாட்டை 56 நாட்டையும் நாமே ஆளலாம் என்று நான் கனவு கண்டு கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
அதனால பாண்டவர்களுக்கு எண்ணற்ற வஞ்சகம் செய்து தப்பி பிழைத்தார்கள்.
சரி,
10-18 நாள் சண்டை. நேற்றுடன் 7 நாள் சண்டை முடிந்து விட்டது.
7 நாள் சண்டை முடி முடிந்தது.
விடிந்தால் 8ஆம் நாள் சண்டை.
8ஆம் நாள் சண்டை.
8ஆம் நாள் சண்டைக்கு பாண்டவர்களிடத்திலே சண்டை செய்வதற்கு என் புறமாக இருந்து தங்களுக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்து என்னுடைய படை தளபதியாக உங்களை அனுப்புகிறேன்.
சரி, ஓஹோ, அந்த பாண்டவர் எனக்கும் எதிரி, உனக்கும் எதிரி.
உண்மை.
எதிரிக்கு எதிரி நண்பனாக இருந்தாலும் ஒருவருக்கு இருவர் துணை.
உண்மை.
இன்றைய தினத்திலே என் பக்கமாக இந்த கௌரவ படைக்கு தளபதி வட்டத்தை ஏற்று, சேனாதி வட்டத்தை ஏற்று, இதோ நீயோ அந்த பாண்டவருக்கு இன்றைய தினத்திலே கொல்ல வேண்டும்.
என்றைக்காந்தாலும் பாண்டவனை கொண்டே தீர வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு ஒரு வாய்ப்பு வழங்கி
ஆமாம், பாண்டவர்கள் இந்த தினத்தில் அந்த பீமன் தான் சண்டைக்கு வருவான் அல்லவா?
ஐவர்களுமே வருவார்கள்.
ஐவரையும் கொல்லலாம்.
நீங்கள் பீமனை கொல்வதே குறி என்று வாழ்ந்து வருகிறீர்கள்.
ஆமாம்.
பீமன் மட்டும் என்ன, அந்த ஐவருமே கொன்று விடுங்கள்.
அப்படியா? இதோ ஐவர் ராஜாக்களும் வருவார்கள். அவரை கொண்டு விட்டால் போதும் அல்லவா?
உண்மை.
சரி, அப்படி ஆகட்டும். இதோ இப்பொழுதே நான் எட்டாம் நாள் சண்டைக்கு குருச்சேத்திரம் போகிறேன். போய் வருகிறேன்.
விடுங்கள் சேனாதிபதி வட்டம்.
போய் வா.
சீக்கிரம்.
துரியோதனா, உனக்கே வெற்றி.
உன் பெருமை வெற்றி.
யாரெங்கே? மந்திரிமார்களா? படை தளபதிகளா?
ஏங்க சொல்லுங்க.
இதோ நானோ போர்களும் ரணங்களும் யுத்தத்துக்கு போக வேண்டும்.
சரிங்க.
சீக்கிரமாக சென்று என் மனைவியை அழைத்துக் கொண்டு வா.